Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொடூரமான கார்த்திகை தீபமானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீப கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் விதி ஒவ்வொரு மாதிரி விளையாடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, மீனம் ராசி நேயர்களுக்கு எந்த கிரக மாற்றத்தால் அவங்க வாழ்க்கையில என்ன தாக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா மீன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீன ராசி நேயர்கள் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விளக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளுடைய நீண்ட காலமாக கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது ஒரு வழக்கமான விஷயமா இதுவரை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆன்மீகம் வாயிலாக பார்த்தீங்கன்னா இந்த தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு நல்ல காரியம் செய்வதற்கு முன்னாடி தீபத்தை ஏற்றுவது நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை வருட வருடம் கொண்டாடி வருகிறோம். அதாவது அனைத்து சந்தோஷமான தருணங்களிலும் சரி, துக்கமான நேரங்களிலும் சரி, விளக்குகளை ஏற்றும் போது நம்ம வாழ்க்கைக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விளக்குகளை ஏற்றுவதற்கான குறிப்பிட்ட நேரம், நோக்கம், திசைகள், முறைகள் இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதுல முதலாவதாக பாத்தீங்கன்னா விளக்குகளில் பல வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விளக்குகளில் ஐந்து முகங்கள் கொண்ட விளக்கு கண்டிப்பா இருக்குங்க. இந்த ஐந்து முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் உங்களால் ஏற்றி வைப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க தினமும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் நீங்க விளக்குகளை ஏற்றலாம். அதுவும் எந்த நேரத்துல ஏற்றணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்னாடி உங்களுடைய வீட்டில் வாசலில் கோலமிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி விளக்குகளை ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்க விளக்குகளை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில நேர்மறை சக்திகள் உங்களை சூழ்ந்து உங்களுடைய வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது விளக்குகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான முகம் கொண்ட விளக்குகள் கண்டிப்பா இருக்குங்க. இந்த ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு அர்த்தம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விளக்குகளை ஏற்றுவதற்கு குறிப்பிட்ட திசை கண்டிப்பா இருக்கிறது. அந்த திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்வில் அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கிழக்கு திசையில் விளக்குகளை ஏற்றும் போது துன்பங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக மேற்கு திசையில் விளக்குகளை ஏற்றும் போது கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் விளக்குகளை ஏற்றவே கூடாதுங்க. இந்த திசையில் நீங்க விளக்குகளை ஏற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில தீமைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விளக்கு ஏற்றுவதற்கு முக்கியமான எண்ணெய் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயால் தீபங்களை ஏற்றுவாங்க. அதே சமயம் ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டு தீபங்களை ஏற்றலாம். வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் விளக்கெண்ணெய். இந்த ஐந்து வகை எண்ணெய்களை கலந்து நீங்க விளக்குகளை ஏற்றி பூஜைகளை செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு இறைவனுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் கண்டிப்பா கிடைக்குங்க. அடுத்ததாக இந்த கார்த்திகை தீபம் அன்று வழிபடக்கூடிய முக்கியமான முறை என்னங்கிறத பார்க்கலாம். திரு விளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் இவற்றிற்கான மரியாதையை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை நெய்வேத்தியமாக படைத்து கார்த்திகை தீபத்தன்று வழிபடலாம். கார்த்திகை தீபத்தன்று அவல் பொறி வெள்ளைப்பாகு சேர்த்து வழிபடலாம். கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூரம் தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை நீங்க அறிந்து விளக்கேற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நன்மை பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல விளக்குகளை அணைப்பதற்கும் முக்கியமான விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைப்பது உங்க வாழ்க்கையில தீமையை தரும் அப்படின்னு சொல்லலாம். பூ அல்லது நீர் துளி மற்றும் பால் துளியை கொண்டு விளக்கெண்ணெய் அமர்த்த செய்யலாம். அதே போல விளக்குகளை ஏற்றும் போது வெறும் தரையில் ஏற்றுவது உங்க வாழ்க்கைக்கு அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பித்தளை தட்டு வைத்து அதன் மீது விளக்குகளை வைத்து நீங்க ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத முழுமையா பார்த்திருப்பீங்க. அதே போல இதனுடைய கிரக மாற்றத்தால் மீன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசி நேயர்கள் எதிலும் முக்கியத்துவம் பெற்று விளங்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். சனி வக்கர நிவர்த்தியாகி பழம் பெற்று விரய சனியாக சென்றிருக்கிறார். இதனால இந்த கார்த்திகை மாதம் எதையும் திட்டமிட்டு செய்யவே முடியாதுங்க. இதனால மீனம் ராசினியர்களுக்கு திடீர் விரயங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் பகை உருவாகலாம். ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை கிடைப்பது போல் வந்து கை நழுவி செல்லலாம். அதிக நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதமா இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம்.
பல காரியங்கள் அரைகுறையாக நிற்கலாம். வழிபாட்டின் மூலமே உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சென்றிருக்கிறார். இதனால மீனம் ராசி நேயர்களுக்கு அதிபதியான குரு பகவான் வக்கரம் பெறுவதால் முதலில் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். பண நெருக்கடிகள் ஏற்படலாம். அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கலாம். யாரையும் நம்பி செயல்பட முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லலாம். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிப்பார்கள். கடன் சுமை கூடிக்கொண்டே செல்கிறது என்ற கவலை உங்களுக்கு அதிகரிக்கும். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். இதனால மீனம் ராசி நேயர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எதுவுமே நடைபெறாமல் போகலாம். இல்லத்தில் வீண் விரயங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல பிள்ளைகளாலும் தொல்லை, பிறராலும் தொல்லை என்ற நிலை உங்களுக்கு உருவாகலாம். உள்ளத்தில் மகிழ்ச்சி குறையுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விலகும் நிலை அதிகரிக்கும். உறவினர்களின் பகை ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கு தன்னம்பிக்கையும் தெய்வ வழிபாடும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரனால் நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. இருப்பினும் உங்களுடைய ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகமாக இருப்பதால் சில காரியங்களில் தடைகளையும் தாமத்தையும் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். வாங்கிய இடத்தை விற்க முன் வருவீர்கள். வாகனத்தால் தொல்லை அதிகரிக்கும். கடன் சுமை ஏற்படலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் கண்டிப்பா இருக்கணும். கடகராசியில் உள்ள செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறார். கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாக இது உங்களுக்கு இருக்கலாம். பண நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஓய்வின்றி உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. பெற்றோரின் ஆதரவு மற்ற சகோதரர்களுக்கு கிடைக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. உத்தியோகத்தில் நினைக்க இயலாத விதத்தில் மாற்றங்கள் ஏற்படும். இதனால மன குழப்பமும் தன்னம்பிக்கை குறைவும் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால மீன ராசி நேயர்கள் நிதானமாக செயல்படணும். பொது வாழ்வில் உள்ள மீனம் ராசி நேயர்களுக்கு எதையும் துணிந்து செய்யவே முடியாதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்காது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். அதே போல மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கூடுதல் இந்த காலகட்டத்தில் கவனம் தேவைப்படும். பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அனைவரும் அருகில் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு மாதமா இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். அதாவது ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் பெண்கள் வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ மீன ராசினியர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மீனம் ராசினியர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.